அங்க சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவர் ஒன்றும் தப்பு பண்ணல, வீட்டுக்கு போன்றாரு. அப்போ இங்க சட்டம் வேலை செய்துதா, மனிதனுடைய மனம் வேலை செய்யுதா? யோசித்து பாருங்க. சொல்லுங்க. நீங்க ஒரு வக்கீல், சாதாரண ஆள், இவங்களை மாதிரி ஆள் இருந்தால் நான் கேட்டிருக்க மாட்டேன்.
ஆமாம் சார்,
நீங்க அதுவும் உயர் நீதிமன்றத்தில் இருக்கிறீங்க. ஏன் சொல்றேன்னா, அவனுடைய மனநிலை எப்போ அந்த ஜட்ஜிக்கு எப்படி இருக்குதோ, அந்த வக்கீலுடைய மனநிலை எப்படி இருக்குதோ, அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சட்டம் வளைஞ்சி கொடுக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சட்டம் உபயோகமாகும். ஆனால் சட்டம் நேரடியாக எந்த மனிதனுக்கும் உதவாது. இப்போ ஒரு 10 பேர் சண்டை போட்டுன்னுக்கிறான். நான் ஒரு நல்ல மனுஷன், ஐயோ 10 பேர் சண்டை போடுறேன், நான் ஓடுறேன், யோ சண்டை போடாதப்பா போங்கப்பா அப்படின்னு சொல்கிறேன். அந்த 10 பேர் சேர்ந்து என்ன ஒதிக்கிறான்? ஆனால் ஒரு காக்கி சட்டை போட்டுன்னு ஒரு காக்கி தொப்பி போட்டுக்கின்னு அவன் வந்து ஒரு லத்தி எடுத்துன்னு வந்தான்னா என்ன பண்ணுறான்? 10 பேரும் ஓடுறான். அப்போ சட்டம் எனக்கு இல்லை, அது யாருக்கு இருக்குதோ அவனுக்கு ஏற்ற மாதிரி அது செயல்புரியுது. சட்டம் தனது கடமையை செய்யாது, மனிதனுடைய கடமை என்னவோ அதை செய்யும் சாமி. சொல்லுங்க சாமி.
அவ்வளோதான் சார். அற்புதமான கருத்துக்கள் சாமி, சிறந்த உரை சார்.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
சரி, காலண்டரில் ராசி பலனெல்லாம் இருக்குல்ல சாமி, அது வந்து சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
நேரம் காலமெல்லாம் கரெக்டா சரியான உரை சாமி.
நான் கூட நிறைய காலண்டர் எடுத்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு நாளை முயற்சி பண்ணுறேன், ஒரு நாளை நான் சரியாகவே இல்லை சாமி.
சரி சாமி,
அதனால் நான் உங்களுடைய விதியும் உங்களுடைய மதியும் சேர்ந்து என்ன செயலை செய்தோ அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி சாமி. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி, ஆறுதல் கொடுக்கும்.
வாழ்க்கை கண்டிப்பாக
இப்போ ஒரு மனுஷன் ஒரு ஜோசியக்காரனை எப்போ நோக்கி போகிறான்? அவனுக்கு குழப்பம் வரும்போது தான் போவான்.
ஒரு கஷ்டம்
குழப்பம் வரலாம் அவன் ஏன் போக போகிறான்?
போக மாட்டான் சார்.
அப்போது குழப்பம் வருதுன்னாவே அவன் ஜோசியக்காரனை நாடுவான். ஜோசியக்காரன் தெரிஞ்சுக்கணும், இவன் குழப்பம் ஆனதால் தான் நம்மக்கிட்ட வந்திருக்கிறான், இவனுக்கு கரெக்டாக சொல்லிடணும். ஏன்னா நாளைக்கு போட உன்னோட முடியுதுன்னா நாளன்னைக்கு வந்து நம்மளை பிடிச்சிப்பான் இல்லையா?
கண்டிப்பாக
அதனால் உனக்கு 7.5 நாட்டு சனியாக இருக்குது. இதையெல்லாம் தேடணும்னா பல கோயில்கள் போய் இந்த சாங்கியங்கள்லாம் செய்துட்டீன்னா நீ சரியாயிடுவ.
சரி,
இது எப்போ முடியுறது? அவனை எப்போ நான் சந்திக்கிறது?
கண்டிப்பாக சார்,
ஒவ்வொரு மனிதனுக்கும் 7.5ல் தான் வாழ்ந்துன்னுக்குறோம்.
கண்டிப்பாக.
அதனால் உங்களுடைய எண்ணங்களை சீராக வச்சுங்கோ.
சரி சார்,
நான் சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு ஒரு துக்கமும் இல்லை, எனக்கு வருமானம் இருக்குது அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துக்கினீங்கன்னா என்னைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க. ஐயோ எனக்கு வர்றது பத்தலை, எனக்கு எப்போ பார்த்தாலும் துன்பமாக வர்றதுன்னு யோசிக்கிறதும் பேசுறதும் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் துன்பமே வரும்.
கண்டிப்பாக சார்,
நம்ம சொல்லே செயலாக மாறிடும் இல்லையா?
கண்டிப்பாக சார்.
மனிதனுடைய சொல்லு இது. சில குழந்தைங்க பிறந்த உடனே தாய் தகப்பன் சொன்னா, சனியன் எப்போ பிறந்ததோ அப்போதுலேருந்து எனக்கு நேரம் சரியில்லை,
சொல்லு. ஆமாங்க சார்,
இது எப்போ போக போதோன்னு தெரியல, இப்படியே திட்டி திட்டி அது வளர்ந்த உடனே சனியாகவே மாறிடும் இவனுக்கு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஏன்னா மனிதனுடைய வார்த்தை இருக்குது, அது பெரும் வலிமை கொண்ட ஆயுதம்.
இவனோட சொல்லு
அது அந்த வார்த்தை உன்னையும் அழிக்கும், உலகத்தையும் அழிக்கும் இல்லையா?
கண்டிப்பாக உலகத்தில் சரி
ஹிட்லருடைய வார்த்தை தானே உலகத்தை அழிச்சது.
இல்லை?
கரெக்டு.
மாசோத்திங்கனுடைய வார்த்தை தானே உலகத்திலிருந்து சைனாவை மீட் எடுத்தது.
மீட்டெடுப்பு.
அதனால் மனிதனுடைய வார்த்தைக்கு அவ்வளோ வலிமை உண்டு. அந்த வார்த்தை நல்ல வார்த்தைகளாக பயன்படுத்துங்க, அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. சொல்லுங்க. அரச மரத்தடியிலெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, ரெண்டு பாம்பு இப்படி சுற்றின்னு வந்து தலை ரெண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி நடுவில் பிள்ளையார் வச்சுருக்கோம்.
ஆமாங்கய்யா. ம். ஆமா. ஆமா. கண்டிப்பா.
இது ரெண்டும் சுற்றின்னு வந்து நிற்கிற இடத்துல லிங்கம் வச்சுருப்பாங்க இல்லையா?
ஆமா.
அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு அம்மா மாதிரி மனைவி வேணுன்றார். அப்போ கீழே பேர் அவருக்கு விக்னேஸ்வரன் பேர். விக்னம்னாவே அடையாளம் உள்ளது அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
ஈஸ்வரன்னா 3 பேருக்கு தான் ஈஸ்வரன் பேர் உண்டு. சன்னியேஸ்வரன், ஈஸ்வரன், விக்னேஸ்வரன் இல்லையா கடவுள்களில்.
சரிங்கய்யா. ஆமா.
மீதி ராவணனு கூட ராவணேஸ்வரன் பேர் உண்டு. ஆனால் கடவுள்களில் இந்த 3 பேருக்கு தான் ஈஸ்வரன் பேர் உண்டு. இந்த கீழே இருந்த பிள்ளையார் தான் மேலே சிவமாக மாறிச்சு, ஈஸ்வரனாக மாறிச்சு. விக்னேஸ்வரனாக இருந்தது மேலே ஈஸ்வரனாக மாறிடுச்சு.
சரிங்கய்யா.
அப்போ அது என்ன சொல்லிட்டாங்கன்னா, அம்மா மாதிரி பொண்ணு எங்கேயும் கிடைக்காதுப்பா, நீ குளத்தங்கரையிலெல்லாம் இரு, தண்ணி எடுக்க வராங்கல்ல, உங்கள் அம்மா மாதிரியே யாராவது மனைவி இருந்தால் எங்களுக்கு சொல்லு, நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ட்டு குளத்தங்கரையிலெல்லாம் பிள்ளையார வச்சாங்க, அரச மரத்தடியிலெல்லாம் பிள்ளையார வச்சாங்க.
சரி. ஆமா. ஓ!
அங்கே இன்னமும் பிள்ளையார் பார்வதி மாதிரி ஒரு பொண்ணை தேடுறாரு, பாவம் கிடைக்கல. அதனால் இன்னும் கல்யாணம் ஆகாதுக்குது தென்னாட்டில்.
ஓ!
வடநாட்டில் போனீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ! சரிங்க.
2 பொண்டாட்டி அவருக்கு, சித்தி முத்தின்னு பேர். இது சித்தி முத்தின்னா 2 பொண்டாட்டின்னு நினச்சிங்கிறாங்க.
சரிங்கய்யா.
2 பொண்டாட்டி இல்லை, சித்தின்னா அவருடைய சக்தி கைவசமாச்சு,
ஓ!
முத்தின்னா முடிவு கிடைச்சிது. அதனால் சித்தி முத்தி அப்படின்னு பேர் வச்சா.
சரி.
இது 2 பொண்டாட்டி ஆக்கிட்டாங்க வடநாட்டில். தென்னாட்டில் அது கூட இல்லை. இன்னும் அவருக்கு பார்வதி மாதிரி மனைவி கிடைக்கல, தேடிக்கினுங்கிறார் பாவம். அதனால் அரச மாட்டில் குளத்து மாட்டில் எல்லா குளக்கரையிலையும் வச்சுருப்பாங்க.
சரிங்க.
கோவிலில் போனால் முன்னாடியே வச்சுருப்பாங்க. ஏதாவது அம்மா மாதிரி ஒரு பொண்ணு வந்தால் அப்பா கிட்டே போய் சொல்லலாம், அப்போ கல்யாணம் பண்ணி வைப்பார்.
ம்.
இன்னும் கிடைக்கலப்பா பாவம், என்ன பண்ணுறது, நம்ம தான் எதனா பார்த்து பண்ணி வைக்கணும் அவருக்கு.
சரி.
சொல்லுமா.
ம். அவர திருடிட்டு போய் வைக்கிறது அது.
இது மனுஷனுடைய அபா.
ஓ!
திருடின்னு போய் வச்சோம்னா கடவுளையே திருடுறான்னா அதனால தான் கோயில் கோயிலாக இப்போ திருடுறான். இந்த மாதிரி பிள்ளையாரை திருடின்னு போய் வச்சா நமக்கு அதிர்ஷ்டம் வரும்னுட்டு சொன்னதால் கோவில் கோயிலாக திருடின அதிர்ஷ்டம் வரும்னு திருடின்னுக்கிறானுங்க இப்போ.
ம். சரிங்க.
இதெல்லாம் முட்டாள்தானோன்னு நான் என்ன கேட்டான். கடவுள்ன்றது உனக்குள்ள இருக்குது, கல்லில் இல்லை. புள்ளியாருன்றது ஒரு கல் ஒருத்தன் செய்தது.
சரி.
கடவுளை செய்ய முடியுமா எவனாலையாவது?
முடியாது.
அப்போ கடவுள் சிலைன்றது அடுத்தவன் செய்து கொடுத்தது. நீ என்ன உருவம் கேட்குறியோ அந்த உருவத்தை உருவாக்கி கொடுக்குறான்.
நிச்சயம்.
அதை நீ கடவுளுன்னு நினச்சிக்கின்னு எப்படின்னு நினச்சின்னு போ. அத்தை கூட திருடின்னு போகிறேன்னா அப்புறம் கோயில் போய் திருட மாட்டான்னு அதான் சிலையெல்லாம் திருடிங்கிறாங்க இன்னைக்கு.
கண்டிப்பாங்கய்யா.
நம்ம நாட்டு கோயில் சிலையெல்லாம் வெளிநாட்டில் விற்றுன்னுக்குறானுங்க.
ஆமா.
இந்த மாதிரி கெட்ட பழக்கம், இந்த மாதிரி மூட நம்பிக்கையால் தான் இந்த இந்து மதம் இன்னும் நலிவடைஞ்சிருக்குது. இல்லைன்னா உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும்.
ஓ!
இந்த மாதிரி செயல்கள்லாம் அறியாமையில் செய்த செயல்கள் தான் இதெல்லாம் காரணம்.
சரிங்க.
சொல்லுமா.
ஆம். ஆண்கள் வந்து பட்டை போட்டுக்கிறாங்கய்யா.
சரி.
அதே மாதிரியே பெண்கள் போட்டுக்கிறதுக்கு நல்லதா? இல்ல?
சில பெண்கள் போட்டுக்கிறாங்க, சில பெண்கள் போடுறதில்ல, குங்குமம் வச்சுக்கிறாங்க. சில பெண்கள் குங்குமம் கூட வைக்கிறது இல்லை. அது குங்குமம் வைக்கலைன்னா அதுக்கு என்ன அடையாளம் வச்சுக்குது? குங்குமம், மெட்டி, தாலி. இந்த மூணும் இல்லைன்னா கணவனை இழந்தவன் பேர் இல்லையா? அப்போ இந்த மூணு இல்லாதவங்களுக்கு பேர் என்ன?
ஆமாங்க.
கணவனை இழந்தவங்க.
இழந்தவன்.
அப்போ மெட்டி, தாலி, குங்குமம் இருந்ததுன்னா கட்டுக்கழுத்தி, கணவனோட வாழற பொம்பளை அப்படின்னு அடையாளம் தெரியுது. ஆண்கள் வந்து நான் பக்தி மார்க்கத்தில் இருக்கிறேன், எந்த பக்தி இப்போ ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு கொடி இருக்குது இல்லை, அந்த கொடி பிடிச்சாதான் அவன் அந்த கட்சிக்காரன் தெரியும் இல்லையா?
ஆமாங்க. கண்டிப்பா.
அது மாதிரி பல கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிக்கு கொடி பிடிச்சா அந்த கட்சிக்காரன் தெரிஞ்சுக்கலாம் பொதுமக்கள் பார்க்குறவன். அதே மாதிரி இந்த பட்டை போட்டுன்னு போனால் இவன் சிவபெருமானை கும்பிட்றவன் தெரிஞ்சுக்கலாம்.
ஓ!
நாமம் போட்டு போனால் பெருமாளை கும்பிட்றவன் தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்டைக்கும் நாமத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுள் மனசை நல்ல மனசாக கேட்குறான், அதை கொடுக்க மாட்டேன்றான் இவன்.
கண்டிப்பா.
வேஷம் போடுறதுக்காக இதெல்லாம் தேவைப்படுதுமா. உடம்பெல்லாம் பட்டை போட்டுப்பான், கொட்டை போட்டுப்பான், இதை மாதிரிலாம் போட்டுக்கிறாங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் மனிதனுடைய அவனுடைய அவநம்பிக்கை. இப்படி பண்ணால் நம்ம இப்படி ஆயிடலாம், அப்படி பண்ணால் இப்படி ஆயிடலாம், எப்படி பண்ணாலும் உன் விதி உங்ககிட்ட தான் இருக்குது, அதுபடி தான் உன் வாழ்க்கை.
சரி.
சொல்லுமா.
இந்த மேரு இருக்கு இல்லைங்கய்யா? மேரு 64 விஷயங்கள் அதுல.
ஆ ம்
அதோட தாத்பரியம் என்ன? அத வீட்ல வச்சு கும்பிடலாம்.
எல்லா இடத்துலையும் வைக்கலாம்.
சரிங்க.
கோயிலில் மேருமோடு வச்சு தான் சிலையை ஸ்தாபிதம் பண்ணுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி வீட்டில் சுத்தமாக இருக்கிற இடத்துல மேருமோடு வச்சு பூஜை பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் மேருமோடுன்றது டையில் போட்டக்கூடாது.
சரிங்கய்யா.
அது மகான்கள் எழுதுனதுக்கு அதுக்கு சக்தி உண்டு. இப்போ அது டிசைனிங் அவ்வளோதான், ஆனால் அதுக்கு சக்தி கிடையாது.
சரி. அது சக்தி வந்து
முன்னெல்லாம் வந்து அந்த மேரு மேடை அவன் பூஜையில் இருந்து செய்து அதை வச்சு அவன் அதுக்கு சக்தியை கொடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்தான். இப்போ அப்படி கிடையாது, மிஷின் டை போட்டு அது ஒரு பொருளாக விற்கிறான்.
சரிங்கய்யா. நார்மலா.
அதனால் அதுக்கு சக்தி கிடையாது. இப்போ
சரிங்க. அந்த 64ஓட சூட்சமங்கள்.
கலை தான் உன் மூச்சு, இதுக்கினுடைய கலை.
ஓ!
மனுஷனுடைய மூச்சு வலது கால் கட்டை விரல்ல ஆரம்பித்து உச்சி வரைக்கும் வருது.
சரிங்க.
திருப்பி உச்சியில் ஏறி இடது கால் கட்டை விரல் வரைக்கும் வச்சு இப்படி இறங்கிறது 16, இப்படி இறங்கிறது 16, எவ்வளோ ஆச்சு?
பாதம். கட்ட. ஓ! 16 32.
மொத்தமாக ரெண்டு பக்கமும் இறங்கும் போது எவ்வளோ ஆச்சு? 64 கலை ஞானம்னு பேர். அது மூச்சினுடைய அளவு தாம்மா வெளி அடையாளமே. மூச்சு இல்லைன்னா மனுஷனே இல்லை, பேச்சே இல்லை. அப்போ மூச்சினுடைய அடையாளம் தான் எல்லா செயல்களும் செய்து வச்சிருக்குது.
சரிங்க. இந்த வர்ம நோக்கு கலை அதை கற்றுக்குறாங்க, இப்போ நிறைய பேர் கற்றுக்குறாங்கய்யா. அதனால என்ன பிரயோஜனம்? அது
அது அவங்கள தான்மா கேட்கணும். நான் அதுக்கெல்லாம் போகிறது கிடையாது. ஏன்னா அது எனக்கு தேவையும் கிடையாது. நான் போய் ஒரு ரவுடிசம் பண்ணி யாருன்னா 4 பேர் அடிக்கணும்னா நான் எல்லாத்தையும் கற்றுக்கணும். நானே கை ஆடி கால் ஆடி உட்காந்துக்கிறேன். எனக்கு என்னத்துக்கு வர்ம கலையெல்லாம் நான் கற்றுக்கின்னு என்ன பண்ண போகிறேன்? வர்ம கலையை கற்றுக்கிறத விட ஒரு வைத்தியம் கற்றுக்க 4 பேருக்கு இது பண்ணால் கூட நல்லது. இதை கற்றுக்கின்னு என்ன பண்ண போகிறேன்?
கண்டிப்பா
அடுத்தவனை மிரட்டுறதுக்கு தான் உதவும், வேறு என்ன பண்ண முடியாத?
இல்லை, அது சாமானிய மக்களும் இப்போ கற்றுக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க.
எல்லாரும் ஆசை தானம்மா. ஒருத்தன் செய்தாக்க நானும் போய் செய்கிறேன்னு செய்கிறது தானே, ஆசை தானே இது. அதனால் என்ன நன்மை என்ன தீமைன்னு வர்மக்கலை குருவை கேட்டால் தான் தெரியும். எனக்கு தெரியாதம்மா. எனக்கு கடவுளை பற்றி மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் எனக்கு தெரியாது.
இந்த இப்போ ஒரு மனுஷன் வந்து இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு 5 வருஷம் வாழ்கிறாங்க. அவங்களோட வாழ்ந்து அவங்களுக்குள்ள பிரிவினை ஏற்பட்டுடுதுங்கய்யா. ஒருத்தரோட தப்பு, ஒருத்தர் இல்லை தப்பு இல்லை, ஒருத்தர் தான் தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு மறுபடியும் திருமணம் நடந்து அவங்க வாழ்க்கையில் இருக்காங்க. ஆனால் அவங்க மனசு வந்து உறுத்திட்டு இருக்கு, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இந்த பாவம் வந்து நம்மளை சேருமோ, அவங்க தான் செஞ்சிட்டாங்க நம்ம செய்யலை, ஆனால் அந்த பாவம் நம்மளை சேருமோன்ற ஒரு குற்ற உணர்வு அவங்க கிட்ட இருக்கு. இது அவங்கள சேர்ந்த விஷயமா?
ஒரு மனுஷனுக்கு சாதாரண சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லையா? சாப்பிடும்போது அவனுக்கு ஒரு ஆசை, வடை பாயசம் சாப்பாடு சாப்பிட்ணுன்னு. வடை பாயசம் சாப்பாடு கிடச்ச அப்பா நல்ல திருப்தியாக இருக்குதுடா அப்படின்னு 10 நாளைக்கு இருப்பான். இது என்ன வடை பாயசம் சாப்பாடு, பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு போய் கண்டபடி சாப்பிடுவான். சாப்பிட்டு உடம்புக்கு ஆகாத போதும். உடம்புக்கு ஆகாத போகும்போது பிரியாணி அப்போ யோசிப்பான், ஐயோ வடை பாயச சாப்பாடே நல்லா இருந்தது, அது சாப்பிட்ருக்கலாமேன்னு. அது மாதிரி ஒரு மனைவியை கட்டின உடனே ஒரு 3 மாதம் 6 5 வருஷத்துக்கு ஆசை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கட்டிக்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு அங்கே போன உடனே அவ கொடுக்குற கொச்சையில் முதல் பொண்டாட்டியே நல்லா இருக்குதே அப்படின்னு. இது வியாபாரம் மாதிரி. கணவன் மனைவி அப்படி இல்லை. கணவன் மனைவின்றது ஒருத்தர் மனசை ஒருத்தர் பரிமாறிக்கிறது.
நிச்சயமா ஐயா.
உடலுக்காக மட்டும் கணவன் மனைவி கிடையாது.
சரிங்க.
உடலுக்காக மட்டும் கணவன் மனைவின்னா வேறு மாதிரி போயிடலாம்.
நிச்சயமா.
கணவன் மனைவின்றது நான் சாகிற வரைக்கும் நீ வரணும், நீ சாகிற வரைக்கும் நான் போகணும். அவன் தான் கணவன் மனைவி. பாதி பாதியாக மாற்றின்னு போகிறவன்லாம் கணவன் மனைவி கிடையாது, ஒரு விபச்சாரி மாதிரி. அதனால் அவனெல்லாம் கணவன் மனைவி லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது. பணம் இருந்தால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது, உன் பணம்லாம் கரைச்சிட்ட உடனே பணம் இருக்கிற தேடுறது. இவன்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணுறதுக்காக இல்லை, காசு கோசம் தெரியுறவன். கணவன் மனைவின்றவன் புனிதமான வார்த்தை அது. அதை இந்த பாவிகளுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது.
ஏன்னா கணவன் மனைவின்றதே ஒரு கடவுள் ஸ்தானம். அது கடவுள் சிவமும் சக்தியும் புணர்ந்தால் எப்படி உலகம் உற்பத்தி ஆச்சோ அது மாதிரி கணவன் மனைவி ஒருத்தரோட ஒருத்தர் அன்போட பரிமாறும் போது உலக உற்பத்தி ஆகும் இல்லையா?
நிச்சயமா. நிச்சயமா.
அந்த வாழ்க்கை உலகத்துக்கு அடையாளமான வாழ்க்கை. இந்த மாதிரி வாழ்க்கையை யாருன்னா பார்த்தா என்ன ஆவான்? கெட்டு தானே குட்டி சவரா போவான். அவன் கணவன் மனைவியாக வாழணுன்றது இல்லைம்மா, காசு கோசம் மனைவியை கட்டணும்னு விரும்புவேன். அதே மாதிரி சில மனைவிகள் கணவனை கட்டவும் விரும்புகிறாங்க. இது ரெண்டு பக்கமும் தவறுகள் இருக்குது. ஆனால் கணவன் மனைவின்றது நளாயினி மாதிரி இருக்கணும்,
ம்.
கணவன் மனைவின்றது சீதை மாதிரி இருக்கணும். அதனால தான் இந்த கதைகள்லாம் நமக்கு எழுதி கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
ஆனால் இதையெல்லாம் மறந்து போயிட்டு காசு எங்கே கிடைக்குதோ அவளெல்லாம் பொண்டாட்டி அவளெல்லாம் கணவனாக ஏற்றுக்கிறோம். அவன் கல்யாணம் பண்ணி வாழணுன்றதுக்காக பண்ணுறதில்ல, காசு கோசம் பண்ணிக்கிறது.
சரி.
அவெல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, அது ஒரு மிருகம். மாடு கண்ணு போடும், கண்ணு போட்டுச்சுன்னா அதனுடைய கண்ணுக்குட்டிக்கு அதான் பாலுகள்லாம் கொடுக்கும்.
ம்.
அதுவே பெரிய எருதாகி போச்சுன்னா இதே தாய்கிட்ட பரிமாறிக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி மனுஷன் இவெல்லாம் நல்ல மனுஷன் கிடையாது, அது ஒரு மிருகம். கணவன் மனைவின்றது மனைவியாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் ஒத்து பயணம் பண்ணால்தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
நிச்சயம்.
அதுக்கு தான் பெண்ணுக்கு குல விளக்குன்னு வச்சுக்கிறான். ஆம்பளைக்கு எந்த ஆம்பளைக்கும் வைக்கல. ஏன்னா அவள் வந்தால்னா தான் வம்சமே விருத்தி ஆகும், அவள் வந்தால்னா தான் ஒரு குடும்பமே நடக்கும். அப்படிப்பட்ட கணவன் மனைவி வாழ்க்கை புனிதமான வாழ்வு. இதெல்லாம் இதை பற்றியே நம்ம பேசவே கூடாது. ஏன்னா இதெல்லாம் ஒரு வாழ்வே கிடையாது. இன்றைக்கி கோர்ட்டில் போனீங்கன்னா 100க்கு 90 பேர் கோர்ட்டில் தங்குறான்.
ஆமாங்க.
அப்புறம் என்ன கணவி மனைவி? கணவன் மனைவிக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது, மனைவி கணவனுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது. ரெண்டு பேரும் அன்பை பரிமாறிக்கணும். அவன் தான் கணவன் மனைவி. அவன் செத்தா இவன் சாவர நிலைக்கு வரணும், இவன் செத்தா அவன் சாவர நிலைக்கு போகணும். அவன் தான் கணவன் மனைவி. விட்டுட்டு விட்டுட்டு ஊரா மட்டும் ஊடெல்லாம் மாற்றிக்கின்னு போகிறவங்களாம் கணவன் மனைவி கிடையாது, அது பேர்
கண்டிப்பாங்க.
இல்லையா? என்கிட்ட ஒரு அம்மா வந்தாங்க, கணவன் இறந்துட்டாராம். டிசம்பர் மாதம் இறந்துட்டார். ஏப்ரல் மாதம் அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, என் கணவன் இறந்துட்டார், நான் இனிமேல் இந்த உலகத்தில் எதுக்காக இருக்கணும், நான் செத்துருவேன் அப்படின்னு அழுதுக்குன்னே வந்தாங்க. நான் சொன்னேன், நீ கணவன் செத்த உடனே நீ செத்துருக்கணும், நியாயமான விஷயந்தான்.
சரிங்க.
ஆனால் புள்ள பெற்றுன்னு இருக்கக்கூடாதே.
சரிங்க.
குழந்தையெல்லாம் பெற்று போட்டு அவன் செத்து போட்டான், நான் செத்து போட்டேன், இது யார் பக்கத்து வீட்டுக்காரன் நான் சோறு போடுவான்னு. அப்புறம் அந்த அம்மா உட்கார வச்சு விளக்கின பிறகு அந்த அம்மா சொல்லிட்டு போகிறாங்க, நான் வரும்போது உள்ளே அழுதுக்குனே வந்தேன், போகும்போது சிரிச்சுக்கினே போகிறேன் அப்படின்னு.
சரிங்க.
அந்த மாதிரி இருக்கணும். அதான் கணவன் மனைவி.
நிச்சயம்.
அதை விட்டுப்பட்டு விட்டுட்டு விட்டுட்டு இதை காசு கோசம் கை மாறிக்கின்னு போகிறதெல்லாம் கணவன் மனைவி இல்லை.
கண்டிப்பாங்க.
சொல்லுமா.
இந்த சிறு வயதில் விதவையாக வராங்கய்யா, அவங்களுக்கு மறுமணம் அவசியமா இல்லை அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே அவங்க வாழ்ந்துட்டு போகலாமா?
சரி, தவறுமா. ஏன்னா உடல் வயிறு பசின்னு ஒன்று இருக்குது,
கண்டிப்பாக.
உடல் பசின்னு ஒன்று இருக்குது.
நிச்சயமாங்க.
வயிறு பசிக்கு ஏதோ 10 ரூபாய் இருந்தால் சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டு பைசை ஆற்றிக்கலாம். உடல் பசி எப்படி ஆற்றுறது சொல்லு? அப்போ உடல் பசி தானாகவே அழியிற காலம் ஒன்று உண்டு.
நிச்சயமா.
இப்போ பெண்கள்னா மென்சஸ்ன்னு ஒரு இது இருக்குது இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் அதே மென்சஸ் அதே பெண்ணுக்கு குறிப்பிட்ட காலம் ஒன்று நின்று போகுது.
ஆமாம்.
அதே மாதிரி இளமைன்னு ஒன்று இருக்குது, முதுமைன்னு ஒன்று இருக்குது.
நிச்சயமா.
அந்த இளமையில் உடற்பசி அவசியம் இருக்கும். அது இருந்தால் தான் பெண்.
கண்டிப்பாக.
அது இல்லைன்னா பெண் இல்லை, திருநங்கை மாதிரி ஆகிடும் இல்லையா?
ஆமாம்.
ஆனால் அப்படிப்பட்ட பெண்ணுக்கு கணவன் நல்ல கணவன் இறந்து போயிட்டார். இப்போ அந்த அவர் இறந்துட்டாருன்னு இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை பாழ் பண்ணுறதுல என்ன அர்த்தம் இருக்குது சொல்லு?
நிச்சயமா.
தவறு இல்லையா இது?
கண்டிப்பாக.
அதனால் அந்த பெண்ணு கணவனை ஒரு கல்யாணமே பண்ணிக்காம வேற மாதிரி அந்த உடல் பசியை ஆத்திக்கினா எவ்வளோ கெட்ட பேர் இல்லையா?
கண்டிப்பாங்க.
அதை விட ஒருத்தனை நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி நான் அவங்க குடும்பம் பண்ணால் சந்தோஷமான வாழ்வு தானே அது. அவள் விதவையாயிட்டா சின்ன வயசுல விதவையே தான் இருக்குன்னு விதியா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மனுஷன் வகுத்து வச்சுக்கிருந்தான் இதெல்லாம்.
கண்டிப்பாங்க.
அதனால் நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல குடும்பம் நடத்தினா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான்.
நிச்சயமா.
இதுதான் என்னுடைய முடிவுமா.
என்ன, சித்தாந்தம் என்றால் என்ன, இதுல எது உயர்ந்தது, இதுல எதை நாம் பின்பற்ற வேண்டும்?
வேதாந்தம் சித்தாந்தம். வேதாந்தம்ன்றது படித்து தெரிஞ்சுக்கிறது. அப்போது வேதாந்தம்ன்றது வேத நூல்களில் எந்த வேதமாவது இருக்கட்டும், அந்த வேதத்துக்குள்ளே யார் படிக்கிறாங்களோ அந்த வேதத்தை சார்ந்தவங்க அதில் இருக்கிறத கடைப்பிடிக்கிறது வேதாந்தம். சித்தாந்தம் அறிவுபூர்வமாக சிந்திச்சு எது சரி எது தப்பு, இதுதான் கரெக்டு, கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளை நம்ம ஏன் கும்பிடணும், கடவுளை கும்பிட்றதால் நமக்கு என்ன நன்மை, அப்போ கடவுள் எப்படி இருக்கார், எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார்னு ஆராயறது சித்தாந்தம். சித்தம்னா அறிவு, வேதம்னா நூல். அப்போ இந்த வேதாந்தத்தில் அனுபவிக்கிற அனுபவத்தை விட சித்தாந்தத்தில் அனுபவிக்கிற அனுபவம் வந்து 100க்கு 100 உண்மையாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, சித்தாந்தத்தில் வந்து எதுவுமே அங்கே பொய்யே வராது. எது உண்மையோ அது மட்டும்தான் அது எடுக்கும். நீ ஒரு காட்சியை கண்டேன்னா அந்த காட்சி பொய் இல்லைல்ல, அப்போ அதை மட்டும்தான் எடுக்கும் அறிவு. ஆனால் ஒரு காட்சிக்காக எழுதப்பட்ட நூல் மிகைப்படுத்தி எழுதுவாங்க, அப்போ தான் அது படிக்க நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
அப்போது அதில் வந்து மிகைப்பாடுகள் அதிகம் இருக்கும். ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை முடிஞ்சு போச்சு. கடவுள் இப்படி இருந்தார், அப்படி வந்தார், அப்படி போனார், இப்படி செய்தார், இப்படி நின்னார் அப்படின்னு சொல்றது வேதாந்தம். இந்த புக்கில் சொல்றது.
படிக்கிறது.
ஆனால் அறிவில் வந்து அப்படி சொல்றது இல்லை, இது இப்படி தான் இப்படி தான் இருந்தது. அப்போது வேதாந்தத்தை விட சித்தாந்தம் உயர்ந்தது. ஆனால் 100க்கு 90 பேர் சித்தாந்தத்தை எடுக்க முடியாது, 10 பேரால் தான் எடுக்க முடியும். ஆனால் வேதாந்தத்தை எல்லாராலையும் எடுக்க முடியும், படித்தவன் எல்லாராலையும் எடுக்க முடியும். அதனால சித்தாந்தம் பரவி, வேதாந்தம் வந்து பரவி இருக்கும், சித்தாந்தம் வந்து பரவி இருக்காது, ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். அந்த ஒரு சிலரில் தான் சித்தாந்தத்தில் இருந்தவங்க தான் ஞானிகள். ஏன்னா யாரும் காலேஜ் போய் படித்தவங்க கிடையாது இல்லையா? ஆனால் அறிவு தெளிவோட ஒரு எல்லளவு பொய் கூட இல்லாத விஷயங்கள் அவங்க சொன்னது. ஆனால் வேதாந்தத்தில் வந்து நிறைய மிகைப்படுத்தியிருக்கும் ஒரு விஷயத்தை. இப்போது மகாபாரதம் அதில் எடுத்துக்கினீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எல்லா நாட்டிலையும் மகாபாரதம் தான் நடந்துங்குது இல்லையா? அடுத்தவன் பொண்டாட்டிட்டுன்னு போகிறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, அடுத்தவனை ஏமாத்துறது, இது எல்லா விஷயமும் மகாபாரதத்தில் அடக்கம். மகாபாரதத்தில் இல்லாத ஒரு விஷயம் உலகத்தில் கிடையாது. அப்போது இன்னைக்கு உலகம் முழுக்குமே நடந்துக்கின்னு மகாபாரத விஷயம்தான் நடந்துக்கின்னு, மகாபாரத அரசியல் தான் நடந்துக்கின்னு. அப்போது அந்த மகாபாரதம்ன்ற விஷயத்தில் இப்போ பீஷ்மர் அவர் ஒரு பெரிய வீரன். ஆனால் பீஷ்மருங்க அவர் ஒரு பெரிய வீரங்க, இது சித்தாந்தம். பீஷ்மருங்க இப்படி பண்ணுவார், அப்படி பண்ணுவார், இதை கற்றுக் கொடுப்பார், அதை கற்றுக் கொடுப்பார், இதை செய்வார், அதை செய்வார்ன்றது வேதாந்தம். ஒரு மனுஷனை பற்றி பேசுறது தான். ஆனால் வேதாந்தத்தில் பேசப்படுறது வேற, சித்தாந்தத்தில் பேசப்படுறது வேற. சித்தாந்தத்தில் ஒரு கேள்வி ஒரு பதில், வேதாந்தத்தில் ஒரு கேள்விக்கு 1000 பதில். இதுதான் சித்தாந்தத்துக்கும் வேதாந்தத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
நன்றி சாமி.
சொல்லு.
செய்யும் தவறுகளால் தான் வந்து நமக்கு கோபம் வருது. இப்போ உங்களை போன்ற ஞானிகள்லாம் வந்து அடுத்தவங்க செய்யும் தவறுக்காக வேண்டி தண்டனையை நீங்களே அனுபவிச்சுக்கிறீங்க.
ம்
இப்போ கோபம் வந்து வருது, அதுவே ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு தண்டனையை வந்துக்கிறோம்.
ம் ம்
அவங்க பண்ண தவறுக்கு தான் நம்ம கோபம் வருது.
ம்
ஏன் அவங்க பண்ண தவறுக்கு நமக்கு தண்டனை வருது?
ம் ம்.
கேள்வியாக தான் சார்.
சூரியன் அவ்வளோ வெப்பமாக காயுது, ஆனால் அது சுடுமா? சுடுமா? சுடுமா சாமி?
போய் பார்த்தா தான் தெரியும்.
சுடாது. ஆனால் உலகத்தில் இருக்கிறதெல்லாம் சுடும். அது மாதிரி நான் கோவப்பட்டா என் கோவம் என்ன சுடாது, எதிர இருக்கிறவங்களெல்லாம் சுட்டுடும் இல்லையா? ஆனால் முதல்ல நான் கோவப்படுறதை குறைச்சிக்கணும். அந்த கோவப்படுறதை குறைக்கிறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கு தான் மனிதன்னு பேர். மிருகத்துக்கு அது கோவப்படவும் தெரியாது, குறுக்கவும் குறைச்சிக்கவும் தெரியாது. அதனால தவறு அப்படின்றது எல்லாரும் செய்யக்கூடியது. எல்லாரும் உத்தமர்னு ஒத்தனையும் சொல்ல முடியாது இந்த உலகத்தில். ஆனா தவறுகளை திருத்திக்கணும், அவன் தான் மனுஷன். அப்படி திருத்தணும்னா பலருக்கு நன்மை கிடைக்கும், தீமை கிடைக்காது. ஆனா திருத்திக்கலைன்னா நன்மையும் தீமையும் கலந்து கிடைக்கும். ஒரு திருடன் போய் திருடுறான், திருடிட்டு வந்து அவனே சாப்பிட்றது இல்லை. இல்லை, ஒரு வீட்டில் திருடிட்டான், அந்த வீடே பாழா போச்சு. ஆனா அதை திருடின்னு வந்தது அங்கே இவங்ககிட்ட 10 பேர் சாப்பிட்டுன்னுக்குறான் இல்லையா? அப்போ இவனுக்கு அது சுகமாகுது, ஆனா அவனுக்கு அது துன்பமாகுது. அப்போ இன்பமும் துன்பமும் சேர்ந்தத்தான் சாமி உலகம், இன்பமும் துன்பமும் சேர்ந்தத்தான் வாழ்க்கை. ஆனால் இந்த துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் இன்பம் அடுத்தவங்களை கொடுக்கலாம், துன்பத்தை நீ மட்டும் அனுபவிக்க கற்றுக்கோ, பிறர் கொடுக்க நினைக்காது. அதான் வாழ்க்கை. அகப்பை சித்தர் சொல்றாரு, நஞ்சுண்ண வேண்டாவே அகப்பே நாயகன் தாழ் பெறவே.
ஆ.
கடவுளை அடையிறதுக்கு நீ ஒன்றும் விஷம் சாப்பிட வேணாடா, ஈஸியாக போய் அடையலாம்டா. நீ என்னமோ விஷம் சாப்பிட்ற மாதிரி அதை கண்டாவே பயந்து ஓடின்னுக்கிறவர் அப்படின்ட்டு சொல்கிறார். நஞ்சுண்ண வேண்டாவே அகப்பே நாயகன் தாழ் பெறவே, நெஞ்சி மலையாத அகப்ப. ஐயோ என்னால் முடியாதுப்பான்னு நினைக்காது, என்னால் முடியும். அதனால் சொல்கிறார், நெஞ்சி மலையாதே அகப்பே நீ ஒன்றும் சொல்லாதே, பராபரம் ஆனதடி அகப்பை பறவையாய் வந்ததடி, தராதலம் ஏழ்புவியும் தானே படைத்ததடின்னு. இறைவன் 7 உலகத்தையும் இறைவன் தான் படைச்சான்டா. அது எங்கேருந்து படைச்சாண்டான்னா ஆகாயத்திலிருந்து தூவி படைச்சாண்டான். சொல்றா, தராதரமான எழுபுவியும் அகப்பே தானே படைத்ததடி, நாத வேதமடி நல்நடனம் கண்டாயோ பாத சக்தியடி பரவிந்து நாதமடினா. ஆகாயத்திலேருந்து வந்த விதைடாது. இங்கே தூவந்தில் செடியாக முளைச்சது, மரமாக முளைச்சது, புல்லாக முளைச்சது, புளியாக முளைச்சது, மனுஷனாக முளைச்சது, இப்படி முளைஞ்சி ஒன்னோட ஒன்று உற்பத்தி பண்ணின்னு.
ஏன் சுவாமி எப்படி சரியா தப்பான்னு ஆ சரி சரின்னு சொன்னா சரி சொல்கிறான்.
சரிதான் சாமி. என்ன சாமி?
இது எப்படி வந்ததுன்னு. நாத வேதமடி நல்நடனம் அகப்பே நல்நடனம் கண்டாயோ, பாதம் சத்தியடி பரவிந்து நாதமடி, விந்து நாதமடி அகப்பே மெய்யாக வந்ததடி. விந்து தான் இங்கே வந்தது, விதை தான் வந்தது. அந்த விதை தான் விந்துன்ற நான் பல வீடியோக்கள் சொல்லி, விந்துன்றது விதைன்னுட்டு. அந்த விதை வந்து இங்கே மாறிக்கின ஒரு புளிய மரம் முளைச்சி போச்சுங்க. அந்த ஒரு புளிய கொட்டையிலேருந்து ஒரு புளிய மரத்தை வச்சு 1000 புளியங்கொட்டையை உருவாக்கி 1000 மரத்தை உருவாக்கிடுச்சு. ஒரு மனுஷனை உருவாக்கி கோடி மனுஷனை எண்ண முடியாத கோடியை உருவாக்கிக்கின்னுக்கிறான். இது ஒன்றுலேருந்து ஒன்று உற்பத்தி ஆகிக்கின்னுக்கிற விஷயம் இது. அதனால சொல்கிறாரு, விந்து நாதமடி, சப்தத்தில் தான் உலகமும் இயங்குது, நீ இயங்குற. உலகத்துக்கும் சப்தம் போனால் அழிஞ்சிடும், உனக்கும் உள்ள சப்தம் போனால் நீயும் படுக்கை ஆகிடும். அதனால் சொல்கிறாரு, விந்து நாதமடி மெய்யாக வந்ததடி, 5 பூதமடி அதனிடம் ஆனதடி. இதில் விந்துலேருந்து தான் 5 பூதமும் பரவுச்சு, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இப்படி எல்லாமே இறைவனிடம். அந்த உன்னால் என்னால் செய்ய முடிஞ்சதுன்னா ஒரு உலகத்தையே நீ நான் செய்யணும் உட்காந்துங்களாம். எத்தனை விஞ்ஞானிகள், எவ்வளோ விஞ்ஞான முன்னேற்றம் இல்லை, எவ்வளோ ஆராய்ச்சியாளர்கள், எவ்வளோ அறிவாளிகள், எல்லாரும் சேர்ந்து ஒரு கிளாஸ் தண்ணியை உண்டாக்க முடியுமா? முடியுமா? முடியாது. அப்போ இறைவனால் தான் உண்டாக்கும். ஒரு புடி மண்ணை உண்டாக்க முடியுமா? உண்டாக்க முடியாது. இந்த மண்ணிலிருந்து பலவா செய்வ, ஆனால் மூலப்பொருள் அவங்ககிட்ட இருந்து வந்த பொருள் தான் எடுப்ப. நிறங்கள் 1000 நிறங்களை மாற்றி மாற்றி கலர், இந்த கலர் நல்லா இருக்குதா, அந்த கலர் நல்லா இருக்குதான்னு கேட்குறியா? அத்தனை கலரையும் அவன் படித்த கலர் அதுலேருந்து தான் மாற்றி போட்டுன்னுக்கிற. நீ சுயமாக எதுவுமே செய்ய முடியாது. அப்போது எல்லாமே ஆகாயத்திலேருந்து வந்த பொருள் தான் சொல்கிறேன். ஆனால் இது ஆகாயத்திலேயே போய் சேரணும், சேர மாட்டேங்குது, இங்கேயே சுற்றி கிடக்குது. நான் ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன். பஞ்சாபுக்கு ஹைதராபாத் போன பார்த்து குஜராத்துக்கு போனேன், உன் பிள்ளைங்களை இட்டுக்குன்னு. அங்கே ஒரு திருவிழாவுக்கு போனேன். ஆனால் திருவிழாவில் உன் பிள்ளைங்க தொலைஞ்சு போச்சு. நீ தேடி தேடி பார்த்துட்டு நீ வந்துட்ட. அந்த பிள்ளைங்களும் உங்களை தேடி தேடி பார்த்து அதுங்களும் அங்கேயே நின்று போச்சு. ஆனால் உனக்கு இங்கே வந்துட்டு உன் வீட்டில் வாழ்ந்துன்னு கூட உன் பிள்ளைங்க மேலே நினைப்பு இருக்குது. ஆனால் அதுங்க அங்கேயே வளர்ந்து வாழ்ந்துன்னு கூட உன் தாய் தப்பு மேலே நினைப்பு இருக்குது. இறைவன் நம்மளை தொலைச்சிட்டான், இறைவன்கிட்ட இருந்து நம்ம தொலைஞ்சிட்டோம். ஆனால் நமக்கு இறைவன் நினைப்பு இருக்குது, இறைவனுக்கு நம்ம நினைப்பு இருக்குது. ஆனால் போக வழி தெரியாது, தடுமாறிங்க கிடக்குறோங்க.